இஸ்ரேல், ஈரான் இரு நாடுகளுக்கு இடையான அந்த போர் தீவிரமடைந்து வர நிலையில வந்து ட்ரம்ப் இடையில வந்து நான் சமாதானப்படுத்துறேன்னாரு. அதுக்கப்புறம் தான் இந்த போரினுடைய தீவிரம் அதிகமாயிடுச்சு. அப்புறம் என்ன சொன்னாரு, இப்போ வந்து நான் வந்து ஈரான் வந்து அதனுடைய அணு ஆயுத சோதனைகளை எல்லாம் நிறுத்த வேண்டும், அப்படி இல்லை அப்படின்னு சொன்னா நான் வந்து நாங்களும் வந்து போர்ல இறங்க வேண்டியிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்க இன்னைக்கு அமெரிக்கா இறங்கும் அப்படின்ற ஒரு எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். அதுக்கப்புறம் திடீர்னு என்ன சொல்றாருன்னா, நான் வந்து நாங்கள் வந்து போரில் கலந்து கொள்வோம், கலந்து கொள்ள மாட்டோம், எது வேண்டுமென்றாலும் நடக்கலாம் அப்படின்னு ஒரு குழப்பமான ஒரு ஸ்டேட்மெண்ட்டையும் அவர் சொல்லிட்டு இருக்கார். ஆனா இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் மிக தெளிவாக அவர்கள் என்ன சொல்கிறார்கள்னா, இன்னைக்கு வந்து அணு ஆயுத அந்த சோதனை முடியும் கட்டத்துல இன்னைக்கு வந்து ஈரான் இருக்கிறது. முடிந்தது அப்படின்னு சொன்னா ஏற்கனவே ஏகப்பட்ட ஏவுகணைகள் மற்ற மற்ற ஆயுதங்களை எல்லாம் தயாரித்து வைத்திருக்கிறார்கள். இதுவும் அவர்கள் கையில் வந்துவிட்டால் இஸ்ரேலை அழிக்காமல் அவர்கள் விடமாட்டார்கள். அதனால் நான் இதை தடுக்காம விடமாட்டேன் அப்படின்னு சொல்லி இஸ்ரேல் சொல்கிறது. அதே நேரத்தில் ஈரானும் அமெரிக்காவினுடைய எச்சரிக்கையெல்லாம் நாங்கள் கேட்க போவதில்லை, நாங்கள் முழுவதுமாக இஸ்ரேலை அழித்து விட்டுத்தான் ஓய்வோம் சொல்லிட்டு ஈரானும் சரணடையக்கூடிய எந்த விதமான எண்ணமும் இப்பொழுது கிடைய கிடையாது என்று ஈரானும் இப்ப சொல்லியிருக்கிறது.
நம்ம வெள்ளை வடிவேலு, அவர் பேர் தான் ட்ரம்ப்.
உம்
வரும் ஆனா வராது.
வராது.
அந்த மாதிரி போருக்கு போவேன், போகாமையும் இருப்பேன். அந்த அப்படிப்பட்ட அதான் வெள்ளை வடிவேலுன்னு இனிமேல் நம்ம அவருக்கு பேர் வச்சிருவோம். இப்போ நம்ம வெள்ளை வடிவேலு இப்போ வந்து ஒவ்வொரு நாள் மாற்றி மாற்றி பேசிக்கிட்டு இருக்காரு. அது நான் ஏற்கனவே போன நியூஸ்லேயே அதை பற்றி சொன்னேன், வெள்ளை வடிவேலுவை பற்றி. இதை எதை கவனிக்கணும் அப்படின்னு சொன்னால், ஒட்டு மொத்தமாக இப்போ முதல்ல பாருங்க, ஈஜிப்டை ஒழிச்சாங்க, ஆப்கானிஸ்தான் ஒழிஞ்சது, சிரியா ஒழிஞ்சது, லெபனன் ஒழிஞ்சது, இப்ப ஈரான் ஒழிய போகுது.
ம் முடிஞ்சது.
இது எல்லாம் ஒழியறதுங்கக்கூடியதுக்கு பின்னணி என்னன்னு பார்த்தாச்சுன்னா, இந்த நாடுகள் எல்லாமே இந்த அடிப்படை இஸ்லாத்தை வளர்த்தி விட்டது வந்து அமெரிக்காவின் பங்கு. ஈராக்க சோவியத் யூனியன் பின்னணியிலிருந்து உதவி செய்த காலங்கள்ல ஈரான ஈராக்குக்காம ஈரானுக்கு அமெரிக்காக்காரன்.
அமெரிக்கா.
இதானே முதல்ல ஆரம்பிச்சது.
ஆமா.
ஈரான் ஈராக்கு ஃபர்ஸ்ட் ரெண்டு துலுக்கனுக்கு இடையில உள்ள சண்டை.
வார்.
அதுக்கு அடுத்தது என்ன பண்ணாங்க அப்படின்னு சொன்னா, அடுத்த ஒரு துலுக்கனை தலிபான்னு ஒண்ணு உருவாக்கி அதை கொண்டு ஆப்கானிஸ்தானோட சண்டை போடும்.
ஆப்கானிஸ்தான்.
அப்புறம் என்னடான்னா அந்த ரெட்டகோபுரம் பிரச்சனை வந்தது, அல் கைதா வந்தது. அதுக்கப்புறம் அவங்களை எதுக்கிறதுக்கு பாகிஸ்தானை பயன்படுத்தி இது பண்ணாங்க. ஆப்கானிஸ்தான் சண்டையிலையும் பாகிஸ்தானை தான் பயன்படுத்தினாங்க. அப்போ நம்ம தொடர்ந்து பார்க்கணும். இப்போ அடுத்தது இப்போ ஈரானும் கொஞ்சம் கொஞ்சம் பச்சை பச்சையாக கொஞ்சம் தன்னை ப தண்ணி இதில் இருந்த ஒரு நாடு இன்னைக்கு இதுவும் இப்போ ஒரு முடிவை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. பக்தாத் வந்து once the centre for learning, அவ்வளவு வசதியாக இருந்தது. அது இன்னைக்கு ஒண்ணும் இல்லாம போச்சு இந்த இஸ்லாமிய அடிப்படைவாதத்தை கையில் எடுத்ததுல. இந்த இஸ்லாமிய அடிப்படைவாதத்தை கையில் எடுத்த ஒவ்வொரு நாடுகளும் இன்று கொஞ்சம் கொஞ்சமாக அழிந்து வருகிறது. இதைத்தான் நம்ம பார்க்கணும். இந்த துலுக்க நாடுகளுக்காக வேண்டி போராட்டம் இன்னைக்கு கூட எவனோ இந்த பாம்பு டான்ஸ் ஆடினார், அவர் பேர் என்னது?
தமிம் அன்சாரி.
ஆமா, அந்த பாம்பாட்டி டான்ஸ் ஆடுறவர் அவர் ஏதோ இப்போ வந்து அமெரிக்கன் எம்பசிக்கு முன்னாடி போராட்டம் நடத்த போறாராம், அமெரிக்காவுக்கு எதிராக போராட்டம்.
ஆமா, அமெரிக்காவுக்கு எதிராக.
ஏன்டா பாகல்காம்ல துலுக்கம் அடிக்கும் போது நீ அன்னைக்கு வந்து பாகிஸ்தான் எம்பசிக்கு முன்னாடி போனையா? போகல இல்ல. இப்ப இப்ப மட்டும் உனக்கு அங்கிருந்து எனக்கு வருது?
போகல.
அப்போ இது இந்த மாதிரியான இந்த பாம்பாட்டியை இதெல்லாம் கூட ஒன்றும் என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னா, உங்க மதத்தில் இருக்கக்கூடிய இந்த மாதிரியான அடிப்படைவாத சித்தாந்தங்களை முதல்ல நீங்க ஒழிங்க. இது இருக்கும் வரை இந்த அமெரிக்கா போன்ற நாடுகள் இப்படித்தான் ஒவ்வொரு ஆளையும், ஏன்னா இப்ப வந்து இந்த அடிப்படைவாத சித்தாந்தம் இருக்கு, இதை வச்சு ஒருத்தனுக்கு எதிராக இன்னொருத்தனை திருப்பி விடுறதுங்கிறது ஈஸி.
ஈஸி.
ஸோ இந்த அடிப்படைவாத சித்தாந்தம் கூடியதுதான் உங்களுக்குள்ள ஃப்ரேம் ஒர்க். இது ஒரு infrastructure, it is a build infrastructure. இதை எந்த பக்கம் நான் திருப்பணும், இது காலத்துக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொரு பவரும் உங்களை யூஸ் பண்ண போகுது. இதை துருக்கி ஒரு சமயத்துல பயன்படுத்திச்சு, இது அரேபிய நாடுகள் சில இடங்கள்ல இதை பயன்படுத்தினாங்க, சில இடங்கள்ல அமெரிக்கா போன்ற நாடுகள் இதை பயன்படுத்துது, சில இடங்கள்ல சீன கம்யூனிஸ்டுகள் இதை பயன்படுத்துகிறார்கள். அப்போ ஒட்டு மொத்தத்துல நீங்க என்ன பார்க்கணும் அப்படின்னா, இந்த துலுக்க பயிர்களை இந்த அடிப்படைவாத சித்தாந்தத்தை வைத்து உலகம் முழுவதும் ஒரு அடியாட்களாக இன்று வேர்ல்டு பவர்ஸ் யூஸ் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். இதைத்தான் நான் ஆரம்பத்திலிருந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன். இன்னைக்கு இதுல என்ன அப்படின்னு வந்தா, இன்னைக்கு சொந்த காலில் நிற்கக்கூடிய ஒரு இன்னொரு ஒரு இஸ்லாமிய நாடு என்பது இன்று அழியவின் விளிம்பில் இருக்கிறது. மேட்டர் ஆஃப் வீக்ஸ் இதோட இது முடிஞ்சிட போகுது. அதுக்கப்புறம் என்ன ஆகும் அப்படின்னு சொன்னா, உள்ளூர்ல உள்ள பல கலவரங்கள் ஏற்படும். இப்பவே பழைய மன்னருக்குள்ள பையன் இப்பவுமே வந்து நம்ம வந்து திருப்பி ஈரானை மீட்டெடுக்கணும்னு பேசியாச்சு. ஸோ அமெரிக்காவோட அந்த வார் ரூம் எல்லாம் ஒழுங்காக வேலை பார்த்துக்கிட்டு இருக்குங்கக்கூடியதை நம்ம புரிஞ்சுக்கலாம். ஸோ அப்படி ஒரு சுச்சுவேஷன் வந்தாச்சுன்னா நாளைக்கு அதை வைத்து கொண்டு அமெரிக்கா அடுத்தது என்ன பண்ணும் யோசிக்கணும்.
தெரியாது. கண்டிப்பா.
ஸோ இப்போ இந்த சண்டைங்கக்கூடியதுல முதல் சேதாரங்கக்கூடியது ஒரு துலுக்க நாடு அழிய போகிறது. இப்போ அங்க ஒரு பேஸ் வந்தாச்சுன்னா அது ஷியா நாடு. ஏற்கனவே ட்ரம்ப் சமீபத்தில் அல் கைதா தலைவர்கள் எல்லாம் போய் கத்தார்ல சந்திச்சுட்டு வந்தார்.
சந்திச்சுட்டு வந்தார்.
சந்திச்சு வந்ததுக்கப்புறம் ட்ரம்ப்பையும் வேன்ஸையும் கொல்லணும்னு அந்த அல் கைதாக்காரன் வீடியோ வேறவும் போட்டான்.
ஆமா.
பல அல் கைதா ஃபேக்ஷன்ஸோட இன்னைக்கு அமெரிக்கன் ஆர்மிக்கும் தொடர்பு இருக்கு. அப்போ ரெண்டு பக்கமும் வச்சு எப்போ வேணாலும் எந்த நாட்டை வேணாலும், அதாவது அவங்களுக்கு ஆயில் கான்ட்ராக்ட் கிடைக்கணும், அவங்களுக்கு வேற என்ன ரிசோர்ஸ் வேணுமோ அதுக்கு எந்த குரூப்பை வேணாலும் பயன்படுத்தி ஒரு நிரந்தர அரசியலை செய்வதற்கு இன்று அமெரிக்காவுக்கு ஒரு வர வேண்டிய ஃபர்ம் ஃபுட் ஹோல்ட் இன் ஷியாயிட் ஏரியாவில் வர்றதுக்கு இப்போ வந்து ஈரான் அன்னைக்கு அவர்களுக்கு உதவ போகிறது.
சார் இது வந்து நமக்கு எக்கனாமிக்கலி அண்ட் ஜியோ பொலிட்டிக்கலி இந்த விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். அடுத்தது நீங்க எதை பார்க்கணும் அப்படின்னு சொன்னா, இப்போ இவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்க, ஃபத்தே மிசைல் அங்கே அடிச்சிருக்காங்க. ஃபத்தா வந்து இப்போ உங்க ஒரு ஹாஸ் ஹாஸ்பிட்டலை டேமேஜ் பண்ணியிருக்கு.
டேமேஜ் பண்ணி.
இப்போ அவன் என்ன சொல்லியிருக்கான், இதுக்கு நான் திருப்பி வந்து ஒன்றும் அடிச்சு அடிக்காமல் நான் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்கான். அது மட்டும் இல்லாமல் என்ன சொல்கிறான், நான் இங்கேருந்து நான் மிசைலை விடும்போது இஸ்ரேலுக்கு போகிற வழியில் அதை இன்டர்செப்ட் பண்ணுறாங்க பல பேசஸ்ல இருந்து, அது இஸ்ரேலுக்கு வெளியில் இருக்கிற பல நாடுகள்ல இருந்து அது நடக்குது, அதை இன்டர்செப்ட் பண்ணுறது, அந்த இதெல்லாம் நான் போய் உடைக்காம விட மாட்டேன்னு இப்போ இவன் சொல்லிக்கிட்டு இருக்கான் ஈரான்காரன். அப்போ இந்த வார் எப்படி எஸ்கலேட் ஆகும், இது நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். அதுக்கு மேலே பெருசாக எஸ்கலேட் ஆகாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஏற்கனவே முதல் கமாண்டரை கொண்டுட்டாங்க, அடுத்த ரீப்ளேஸ்மெண்ட்டுக்கு வந்த ஒரு கமாண்டர் அவரையும் கொன்னாச்சு.
ஆமா.
இப்போ அடுத்த கமாண்டர்கிட்ட சொல்லிட்டு கமேனி ஊரை க ஒளிஞ்சு ஓடிப்புட்டார். நான் இதுதான் நான் சொல்லுவேன், நம்ம ஊர்ல இந்த மூச்சை பிடிச்சிக்கிட்டு இந்த துலுக்கனுங்க மீட்டிங் போட்டு கத்துவானுங்க, நாங்கள் ரத்தத்தை பார்த்தவர்கள், சாவுக்கு பயப்படாதவர்கள் கத்துவானுங்க, நாங்கள் தான் ஆண்ட பரம்பரைன்னு எல்லாம் கத்துவான். பாருங்க, இந்த துலுக்கு நாடுகள் அடிபடும் போது எல்லா பின் லேடன்னா அவனும் எங்கேயோ ஒளிஞ்சிருந்தான், ஒளிஞ்சிருந்தவனை போய் தான் அமெரிக்காக்காரன் கொன்னான்.
ஒண்ணு. ஆமா.
சதாம் ஹுசைன் அவனும் இந்த மாதிரி இதெல்லாம் பேசினான், அவனும் ஒளிஞ்சிருந்த இடத்துல இருந்தான் பிடிச்சு கொன்னான்.
ஆமா.
ரைட்டா? அதுக்கப்புறம் இந்த அல்கைதால உள்ளது அவனையும் ஒளிஞ்சிருந்த இடத்துல இருந்து தான் போய் கொன்னான். ஏன்டா இந்த வீரம் மண்ணாங்கட்டியை பத்தி எதுக்கு இவனுக்கு இவ்வளவு தூரம் மூச்சு முட்டை கத்துறாம்னு எனக்கு தெரியல. இதை இப்ப பாருங்க, இந்த ஆளும் இந்த ஆளும் அண்டர் கிரவுண்ட்ல போயாச்சு. சாதாரண படை வீரர்கள் இப்போ உயிரை கொடுத்து சாகணும். தலைவன் கிளீனா அப்பீட் ஆயிட்டான்.
கிளீனா பிட். ஆ.
இது இன்னொரு மெசேஜ் உலகத்துலுக்கனுக்கெல்லாம் கொடுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, உங்களை அடிப்படைவாதம் என்று சொல்லி உங்களை ஏமா சொல்லக்கூடியவன் உங்களை மணிகுண்டு மனித வெடிகுண்டு ஆக்குறான்.
கரெக்ட்.
அவன் மனித வெடிகுண்டாக மாறுகிறானா?
இல்ல.
அவன் வெடிகுண்டுக்கு பயந்து அவன் அண்டர் கிரவுண்ட்ல போயிடுறான். ஸோ இதெல்லாம் முதல்ல இந்த அடிப்படைவாதத்தை மையப்படுத்தி நடத்தக்கூடிய அமைப்புகள் முதல்ல புரிஞ்சுக்கணும். இப்ப பாருங்க, நமக்கு நக்சல் அமைப்பு தத்துவத்துக்கு நமக்கும் டைமண்ட் நம்ம வெறுக்கிறது மட்டும் இல்லாம அது ஒழிக்கப்பட வேண்டுங்கிறதுல மாற்றுக்கருத்து எனக்கு கிடையாது. ஆனா யோசிச்சு பாருங்க, அந்த நக்சல் லீடர்ஸ் எல்லாம் கொல்லப்படுறான், அவன் கையில இன்னும் ஆயுதத்தோட அவன் இன்னும் ஃபைட் பண்ணிக்கிட்டு தான் சாகுறான்.
ஆமா.
ஆனா அவன் இந்து, அவன் பண்ணக்கூடிய அயோக்கியத்தனத்தை நான் ஏத்துக்க விரும்பல. நான் இதை எதுக்கு சொல்ல வரேன் அப்படின்னு சொன்னா, ஹிந்துக்களுக்குள்ள இந்த தேசத்துக்குள்ள ஒரு பண்பாடு என்ன அப்படின்னா, சமுதாயத்துக்காக நான் போராடுறேன்னு முதல் தியாகம் என்னுடையதாக இருக்கட்டும். இதுதான் இந்த நாட்டின் தலைமைக்கு அழகு. தலைவன் முதல்ல convinced about his ideology, whether it is good or bad, அது வேற. இது இந்த மண்ணின் மாண்பு. ஆனா உன் மண்ணின் மாண்பு அது கிடையாது.
அடுத்தவனை சாக விட்டுக்கிட்டு பின்னாடி அனுபவிக்கிறது தானே. அதனாலதான் நான் திரும்பி திரும்பி சொல்றேன், இவங்களுக்கு வந்து இந்த ஒரு ஐம்பது பேர் கூட்டம் சேர்றான், இவனுக்கு ஒரு ஐம்பது பேர் இந்த கோஷம் போடுறாங்கிறதுக்காக இவனுங்களை ஏதோ ஒரு இன்வின்சிபிள் ஃபோர்ஸ் மாதிரி நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய செக்யூரிட்டி ஏஜென்சிஸ் நினைக்கிறத மாதிரி தப்பு எதுவும் கிடையாதுங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம். இது வந்து இன்னைக்கு வந்து இந்த ஈரான் விஷயத்திலையும் வெளிப்பட்டிருக்கு. அதனால இந்த வார் வந்து ஒரு பெரிய லாங் ட்ரான் வாராக இருக்கும் என்ற நம்பிக்கை எனக்கு இல்லை. கூடிய விரைவில் ஒரு வாரம் பத்து நாள்ல இதை அநேகமாக முடிவுக்கு கொண்டு வந்துருவாங்க. ஏன்னா இதுக்கு மேலே அம்யூனிஷன் செலவு பண்ணுறதுக்கு இஸ்ரேல்கிட்ட காசு இருக்குமான்னு தெரியாது. ஸோ அதனால they I mean automatically they will run out of stocks. So அந்த மாதிரி ஒன்று வந்து விட வருவதற்கு முன்னாடி அநேகமாக இதை முடிவுக்கு கொண்டு வந்து விடுவார்கள்னு நினைக்கிறேன். இல்லைன்னா நம்ம வெள்ள வடிவேலுக்கு வந்து நோபல் பரிசு வாங்குவதற்கு நீ இதை நிறுத்திரு அப்படின்னு சொல்லி நேத்தன்யாகுவோட ஏதாவது டீலை போட்டு நீ என்ன சொன்னாலும் நான் ஈரான்காரனை செய்ய வச்சிடுறேன், நீ அவனை விட்டுரு, இதனால வந்து உனக்கு என்ன காம்பன்சேஷனோ அதை நான் வந்து செட்டப் பண்ணி தந்துடுறேன், எனக்கு ஒரு நோபல் பிரைஸுக்கு நானும் ஒரு அப்ளிகேஷன் போட சௌரியமா இருக்கும், ஏற்கனவே முனீர் எனக்காக ஒரு அப்ளிகேஷனை போட்டு போயிட்டாரு, நீ எனக்கு ஒரு அப்ளிகேஷனை போட்டு போயிடு அப்படின்னு சொல்லி நம்ம வெள்ளை வடிவேலு ஏதாவது பண்ணுவாரா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். ஆனால் இந்த கான்ஃப்ளிக்ட்டுங்கக்கூடியது வந்து இது வந்து ஒரு இஸ்லாமிக் பாம் அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயத்துக்காக இஸ்ரேல் சொல்றாங்க. அது நூற்றுக்கு நூறு உண்மை. இந்த விஷயத்தை பாரத நாடு அன்று செய்திருக்க வேண்டும். அப்படி வந்திருந்ததுன்னா இன்னைக்கு இந்த பாகிஸ்தானுக்கு வந்து இந்த நியூக்ளியர் கேப்பபிலிட்டியே வந்திருக்காது.
கிடைச்சிருக்காது.
அன்னைக்கு இஸ்ரேல் உதவி செய்கிறேன் என்று சொன்ன நேரத்துல கூட இந்தியா அன்னைக்கு வந்து செய்யலை. ஏன் செய்யலை அப்படின்னு சொன்னா அமெரிக்கா ப்ரெஷருக்காக. இது நம்ம அந்த கோட் அண்ட் கோட் அமெரிக்கா ப்ரெஷருக்காக வெளியில் வந்தார்கள். ஆனால் இன்னைக்கு அந்த அமெரிக்காவில் இருக்கக்கூடிய பிரசிடெண்ட்டை என் வேலையை நான் பார்த்துக்கிறேன் போ என்று சொல்லக்கூடிய பிரதமரை நம்ம பார்த்துருக்கோம். ஸோ அதனால அன்னைக்கு வந்து it's a lost opportunity. Israel doesn't want to lose this opportunity. Israel will finish them off. அது வந்து உண்மைக்குமே அப்படி ஒன்று நடந்ததுன்னா இந்த நியூக்ளியர் பாம் இந்த மாதிரியான இது அதெல்லாம் நியூட்ரலைஸ் பண்ணால் அது உண்மைக்குமே ரீஜனல் அண்ட் குளோபல் ஸ்டெபிலிட்டிக்கு நல்லதாக இருக்கும். இன்னும் நல்லா கவனிச்சு பாருங்க, இந்த ஹவுத்தீஸ்,
ம்.
ஹமாஸ் இதெல்லாம் வந்து இஸ்ரேல்காரன் ஈரான்காரனால ஏற்படுத்தப்பட்டது.
ஹமாஸ்
எவனாவது இந்த சண்டை வரும்போது வந்தானா பார்த்தீங்களா குறுக்க?
வரல,
நியாயத்துக்கு அவன்லாம் என்ன பண்ணியிருக்கணும், ஐயா எனக்கெல்லாம் அவன் தான் ஆயுதம் சப்ளை பண்ணான், இன்னைக்கு நாங்க எங்காலே நீ கை வச்சுட்டியே, எவனாவது வெளியில வந்தானா?
இல்ல.
அப்ப இதெல்லாம் வந்து எதை புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னானா, இந்த துலுக்கனோட லாயல்டிஸ்.
இந்த வார்லாட்ஸோட லாயல்டிஸுங்கக்கூடியது எப்படி இருக்குங்கிறதுக்கு இதெல்லாம் ஒரு உதாரணம். அதனால இந்த போர் என்பது நான் வந்து இது அவசியமான போராக பார்க்குறேன். அந்த நியூக்ளியர் கேப்பபிலிட்டி என்னெல்லாம் டெவலப் ஆகிருக்கோ அது அவ்வளவும் இதோட ஒழிக்கப்பட வேண்டும். இதே விஷயம் பாகிஸ்தானிலும் செய்யப்பட வேண்டும். இது வந்து செய்தாச்சுன்னா உலகம் உண்மைக்குமே கொஞ்சம் வருஷங்களுக்காவது ஒரு அமைதியான ஒரு உலகமாக இருக்கும்னு நான் நம்புறேன்.